Kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் அருகே உள்ள கேசரி தெருவில் தூத்துக்குடி அனல்மின் நிலையத்தில் பணியில் உள்ள செயற்பொறியாளர் ஹெரால்டு அருள்குமார் என்பவர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக கூறி அவரது வீட்டில் லஞ்ச ஒழிப்பு துணை காவல் கண்காணிப்பாளர் ஹெக்டர் தர்மராஜ் தலைமையில் வருமான வரித்துறையினர் திடீர் சோதனையில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக தகவல். Nagercoil water tank road Kesari தெருவில் வசித்து வருபவர் ஹெரால்டு அருள்குமார் தமிழ்நாடு மின் வாரியத்தில் செயற்பொறியாளராக உள்ளார். தற்போது தூத்துக்குடியில் உள்ள அனல் மின் நிலையத்தில் பணியில் உள்ளார். இவர் மீது அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக குமரி மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் அளிக்கப்பட்டிருந்தது. இந்த புகாரை விசாரணைக்கு ஏற்றுக்கொண்ட லஞ்ச ஒழிப்பு போலீசார் இது தொடர்பாக ஆய்வு செய்தனர். குமரி மாவட்ட லஞ்ச ஒழிப்பு ஏடிஎஸ்பி ஹெக்டர் தர்மராஜ் தலைமையில் இன்ஸ்பெக்டர் சிவசங்கரி இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார். இந்த விசாரணையின் ஒரு கட்டமாக கேசரி தெருவில் அமைந்துள்ள ஹெரால்டு அருள்குமார் வீட்டில் அளவீடு செய்யும் பணி நடந்தது. திருநெல்வேலியிலிருந்து பொதுப்பணித்துறை கட்டிட பிரிவு நிர்வாக பொறியாளர் பிரபு தலைமையில் வந்த குழுவினர் அளவீடு செய்து மதிப்பீடு தயார் செய்கிறார்கள். வீடு மட்டுமின்றி சுற்றுப்புற பகுதிகளையும் அளவீடு செய்தனர். இதுகுறித்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் கூறுகையில், கடந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபது முதல் முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலான காலகட்டத்தில் ஹெரால்டு அருள்குமார் ஒரு கோடியே எண்பத்தி எட்டு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து முப்பத்தி ஏழு ரூபாய் கூடுதலாக சொத்து சேர்த்ததாக புகார் வந்துள்ளது. இந்த புகார் விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஆய்வாளர் சிவசங்கரி தலைமையில் விசாரணை நடந்து வருகிறது. இந்த விசாரணையின் ஒரு கட்டமாக சொத்து மதிப்பு அளவிடும் பணி நடைபெறுகிறது. இதன் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று கூறினர்.